வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் கோதுமை மாவு வச்சு நல்லா சாஃப்டாக எப்படி பூரி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இந்த ரவை சேர்த்துறப்ப இந்த பூரி வந்து நல்லா உப்பி வரும். நல்லா பூரியினுடைய டேஸ்ட் வந்து நல்லா மெது மெதுன்னு நல்லா உப்பி வரத்துக்கு காரணம் ரவை தான். 2 கரண்டி அளவுனா கரண்டின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு, வெறும் மாவில் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவுக்கு அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சமாக கொல கொலன்னு சப்பாத்தி மாவு கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், இதை அதை விட கொஞ்சம் லூஸாக அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து எல்லா மாவும் தண்ணி நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா மாவு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா சாஃப்டாக வரணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மாவு பிசையுது நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த சப்பாத்தி பூரி எல்லாமே மாவு வந்து நம்ம பிசைகிறது தான் இருக்குது, சாஃப்டாக வருது. இப்போ மாவு பாருங்கள், மேலே வந்து நல்லா நைஸாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து நல்லா நைஸாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். மேலே நல்லா நைஸாக இருந்தாலும் தெரியும் நம்ம நல்லா மாவு பிசைஞ்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் எப்போயுமே சப்பாத்தினாலும் சரி பூரினாலும் சரி மாவு பிசைஞ்சிட்டு அது எல்லாம் நல்லா நமக்கு எத்தனை சப்பாத்தி வருமோ அதை வந்து நான் எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி நல்லா நைஸாக அதை உருண்டை பிடிச்சி அப்படியே எண்ணெய் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருவேன். இப்போ இதுவும் அப்படி தான் நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் சின்ன சின்னதாக போடல, சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி அதை அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். அரை மணி நேரம் வந்து 3/4 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். அப்போ தான் நம்ம போட்டுக்கிற ரவையும் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா ரவை நல்லா ஊறினா தான் பூரி வந்து நல்லா உப்பி வரும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுக்கிற மாவை ஃபுல்லாகவே சப்பாத்தி கட்டை முழுசாக நம்ம நல்லா திரட்டி விட்டுட்டு ஒரு நல்ல ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு கப்பை போட்டு அப்படியே அந்த ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். மீதி மாவு இருக்குது, அந்த மாவு வந்து நம்ம அடுத்த முறை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு இதே மாதிரி வந்து நம்ம சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு மேலே எழுந்து வரும். எண்ணெய் சரியாக காயாமல் போட்டோமோ அப்படியே சப்பை சப்பையாயிரும். அதனால் வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு தான் பூரி வந்து போடணும். அப்படியே நம்ம வந்து தட்டி விட்டுக்கலாம். நல்லா உள்ளே அழுத்தி விடணும்.
பாருங்கள், நல்லா வந்து நல்லா உப்பி வந்துருச்சு. மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் இதே மாதிரி பூரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கோதுமை மாவு பூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.